ஒரு அழகான கிராமம், பேர் சாந்திபுரம். அங்க சுத்தி பச்சை பசேல்னு மலைங்க, சுத்தமான ஆறு, எப்பவும் பறவைகளோட சத்தம்னு அந்த இடமே ரொம்ப ரம்மியமா இருக்கும். அங்க இருக்கிற மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பா பழகி இயற்கையோட ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த ஊர்ல கண்ணன்னு ஒரு சுட்டி பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும். கண்ணன் ரொம்ப சுட்டி. ஆனா அவன்கிட்ட ஒரு சின்ன பிரச்சனை. அது என்னன்னா, அவனுக்கு சுத்தமா பொறுமையே கிடையாது. எதுக்கெடுத்தாலும் டக்குன்னு கோவப்படுவான். எந்த ஒரு விஷயம்னாலும் அவனுக்கு உடனே கிடைக்கணும். இல்லனா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிடுவான். கண்ணனோட தாத்தா ராமசாமி தாத்தா. ஊர்ல அவரோட பேச்ச யாருமே தட்ட மாட்டாங்க. தாத்தா ரொம்ப விவரமானவரு. தினமும் சாயங்காலம் பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சூப்பரான கதைகளை சொல்லுவாரு. ஒரு நாள் கண்ணன் ஸ்கூல்ல இருந்து வரும்போதே ரொம்ப கோபமா வந்தான். பைய தூக்கி ஒரு பக்கம் வீசினான். என்ன கண்ணா, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு தாத்தா மெதுவா கேட்டாரு. போங்க தாத்தா, இன்னைக்கு டீச்சர் என்னை திட்டிட்டாங்க. கேட்ட கேள்விக்கு நான் உடனே பதில் எழுதலையாம் அப்படின்னு எரிச்சலோட சொன்னான் கண்ணன். தாத்தா சிரிச்சுக்கிட்டே, ஹா சரி விடு கண்ணா, நாம நாளைக்கு காலையில காட்டுக்கு ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்டாரு. கண்ணனுக்கு தாத்தா கூட போறது பிடிக்கும். அதனால சரி தாத்தா போலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். காட்டு பயணம். அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள நடந்தாங்க. காடு பார்க்கவே செமையா இருந்துச்சு. பெரிய பெரிய மரங்க, கலர் கலரா பூக்கள்னு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்துச்சு. தாத்தா அங்க இருந்த ஒரு ரொம்ப பழைய மரத்துக்கு கிட்ட கண்ணனை கூட்டிட்டு போனாரு. அந்த மரம் வானத்தையே முற்ற அளவுக்கு பெருசா இருந்துச்சு. கண்ணா, இந்த மரத்த பாரு, என்ன தோணுது அப்படின்னு தாத்தா கேட்டாரு. வாடாப்பா, எவ்ளோ பெரிய மரம்! தாத்தா, இது எப்படி இவ்ளோ பெருசா வளர்ந்துச்சு அப்படின்னு ஆச்சரியமா கேட்டான் கண்ணன். தாத்தா சொன்னாரு, கண்ணா, இந்த மரம் ஒரே நாள்ல இப்படி வளரல. ஒரு குட்டி விதையா மண்ணுக்குள்ள விழுந்து வெயிலையும் மழையையும் பொறுமையா தாங்கிக்கிட்டு மெல்ல மெல்ல வளர்ந்துதான் இன்னைக்கு இப்படி கம்பீரமா நிக்குது. விதை சொன்ன பாடம். தாத்தா தன் பையிலிருந்து ஒரு சின்ன விதைய எடுத்து கண்ணன் கிட்ட கொடுத்தாரு. இந்தா கண்ணா, இத வீட்டுக்கு பின்னாடி நட்டு வை. தினமும் இதுக்கு தண்ணி ஊத்தி நீதான் பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. கண்ணன் உடனே, சரி தாத்தா, இது எப்ப மரமாகும்? நாளைக்கே வந்துடுமா அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் பொறுமையா இருந்தாதான் தெரியும் அப்படின்னு தாத்தா கண்ணடிச்சாரு. கண்ணன் அந்த விதைய நட்டான். முதல் நாள் பார்த்தான், ஒன்னும் நடக்கல. ரெண்டாம் நாள் பார்த்தான், அப்பவும் ஒன்னும் வரல. மூணாம் நாள் கண்ணனுக்கு கோபம் வந்துடுச்சு. தாத்தா, நீங்க பொய் சொல்றீங்க, இந்த விதை வளரவே இல்லை, எனக்கு இதுல நம்பிக்கையே இல்லை அப்படின்னு கத்தினான். தாத்தா சிரிச்சுக்கிட்டே, கண்ணா, அந்த விதை மண்ணுக்குள்ள இருந்து வெளிய வர்றதுக்கு தயாராகிட்டே இருக்கு. அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நீயும் அந்த விதை மாதிரி இருக்க கத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. மாற்றம் சில நாள் போச்சு. கண்ணன் சலிப்பா இருந்தாலும் தாத்தா சொன்னாரேன்னு தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் காலையில பார்த்தா மண்ணை பிளந்துகிட்டு குட்டியா ஒரு பச்சை தளிர் வெளிய வந்திருந்தது. தாத்தா, தாத்தா, இங்க பாருங்க, செடி வந்துடுச்சு அப்படின்னு சந்தோஷத்துல குதிச்சான். தாத்தா சொன்னாரு, பாத்தியா கண்ணா, இதுதான் பொறுமையோட பலன். அன்னையிலிருந்து கண்ணன் கிட்ட ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. ஸ்கூல்ல பாடம் புரியலன்னா டக்குன்னு கோபப்படாம, பரவால்ல, கொஞ்ச நேரம் யோசிச்சா புரிஞ்சிடும்னு பொறுமையா முயற்சி பண்ண ஆரம்பிச்சான். ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போடுறத நிறுத்தினான். முடிவு வருஷங்கள் ஓடுச்சு. கண்ணன் நட்ட மரம் இப்போ பெரிய மரமாயிடுச்சு. கண்ணனும் ஒரு நல்ல ஆசிரியரா வளர்ந்துட்டான். இப்போ அவன் அவன்கிட்ட படிக்கிற பசங்களுக்கு சொல்ற ஒரே விஷயம் இதுதான். ஒரு மரம் மாதிரி இருங்க. வேர் ஆழமா இருந்தாதான் நாம உயரமா வளர முடியும். எதையும் உடனே எதிர்பார்க்காதீங்க. பொறுமையா இருந்தா வெற்றி கண்டிப்பா வரும். கதை சொல்லும் நீதி மாரல்: பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தா வாழ்க்கையில எதையும் சாதிக்கலாம். கோபப்படுறதை விட அமைதியா இருக்கிறது தான் பெரிய பலம்.